அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய பதிவு Pgtrb தேர்வு எழுதக்கூடிய தேர்வாளர்கள் தமிழ் தகுதி தேர்வில் தேர்ச்சி அடைவதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இயலாக நம்ம நூலாசிரியர்கள் பதிவிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ அதனை தொடர்ந்து இன்றைக்கு இயல் 3 பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமான கீ பாயிண்ட் மட்டும்தான் நம்ம சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதிலிருந்து கண்டிப்பாக வினாக்கள் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு காசி காண்டம். காசி காண்டம். இந்த காசி காண்டம்ன்ற நூலை எழுதினவர் அதிவீரராம பாண்டியர். அதிவீரராம பாண்டியர். ஸோ இந்த காசி காண்டம் காசி நகரத்தினுடைய பெருமைகளை எடுத்துரைக்குது. ஸோ முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் ஆகியவற்றை பற்றி தான் இந்த காசி காண்டம் எடுத்துரைக்குது. இதில் பார்த்திங்கன்னா இல்லொழுக்கங்கள் கூறிய என்ற பகுதியின் 17வது பாடல் தான் இந்த நம்முடைய 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இல்லொழுக்கங்கள் கூறிய என்ற பகுதியின் 17வது பாடல். ஸோ இந்த பாடல் பார்த்திங்கன்னா நமக்கு மனப்பாட பகுதியாக அமைந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கல் வருக என உரைத்தல், எழுதல் முன் மகிழ்வன செப்பல், பொருந்து மற்று அவன் தன் அருகிற இருத்தல், போமெனில் பின் செல்வதாதல், புரிந்து நன்முகமன் வழங்கல் இவ் ஒன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. ஸோ இந்த பாடல் தான் எதில் இடம்பெற்றிருக்கு? இல்லொழுக்கங்கள் கூறிய இதில் 17வது பாடல். ஸோ கேட்பாங்க, பாடல் வரிகள் கொடுத்து இது எதிலிருந்து இடம்பெற்றது, இது எத்தனையாவது பாடல், இது எந்த நூலில் இருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே கொஸ்டின் வரும். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதிவீரராம பாண்டியர் அவரை பற்றி பார்க்கணுன்னா இவர் கொற்கையின் அரசராக இருந்தார். நல்லா கவனிங்க, முக்கியமான பாயிண்ட்டு. கொற்கையின் அரசர் யார்? அதிவீரராம பாண்டியர். ஸோ இவர் தமிழ் புலவராகவும் இருந்திருக்காரு. இவர் இயற்றிய நூல் தான் காசிகாண்டம். இவரின் மற்றொரு நூல் பார்த்திங்கன்னா வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகை. கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். அடுத்து வெற்றி வேற்கை என்ற நூலையும் எழுதியிருக்காரு. இந்த வெற்றி வேற்கையுடைய மறுபெயர் இதை என்னன்னு சொல்கிறாங்க? நறுந்தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இவருடைய பட்ட பெயர் பார்த்திங்க அப்படின்னா சீவலமாறன். இவருடைய பட்ட பெயர் என்னதுங்க? சீவலமாறன். அடுத்தது பார்த்திங்கன்னா இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி, கூர்ம புராணம் இந்த நூல்களையும் இயற்றியிருக்கார். ஸோ இப்போ காசிகாண்டத்தை பொறுத்த வரைக்கும் திரும்ப ஒரு ரிவைஸ் பண்ணிக்கலாம். காசிகாண்டத்தை எழுதுனது அதிவீர ராம பாண்டியர். இவர் வந்து கொற்கையுடைய அரசர், தமிழ் புலவராக இருந்திருக்காரு. அடுத்தது வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகை என்னும் நூலை இயற்றியிருக்காரு. இந்த நூல் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி, கூர்ம புராணம் இந்த நூல்களையும் இயற்றியிருக்காரு. இவருடைய பட்டப்பெயர் வந்து சீவலமாறன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க முக்கியமான கீ பாயிண்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புக்கில் கொடுத்துருக்காங்க, விவேக சிந்தாமணியிலேருந்து பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. ஒப்புடன் முகம் மலர்ந்து உபசரித்து உண்மை பேசி. ஸோ இந்த பாடல் வரிகள்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பாடல் வரிகளை மையப்படுத்தி வினாக்கள் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்தது பார்க்கலாம். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குமரகுருபரர் வந்து இயற்றியிருக்காரு. ஸோ நம்முடைய பாடப்பகுதி ஆடுக செங்கீரை, இதுவும் வந்து மனப்பாட பகுதி தான். ஸோ இந்த பாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்கீரை பருவத்தில் 8ஆம் பாடலில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா 96 வகை சிற்றிலக்கியங்களில் இதுவும் ஒன்று. 96 வகை சிற்றிலக்கியங்களில் இதுவும் ஒன்று. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிள்ளைத்தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவோ இறைவனையோ இல்லை தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுறது தான். ஓகேங்களா? யார் யாருங்க? இறைவன் இல்லைன்னா தலைவர் இல்லைன்னா அரசர், இவர்களில் யாரையாவது ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி அவங்கள குழந்தையாக பாவித்து பாடக்கூடியது தான் இந்த பிள்ளைத்தமிழ். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மொத்தம் வந்து 100 பாடல்களை உடையது. 10 பருவங்களாக அமைத்து பருவத்திற்கு 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 100 பாடல்களை இந்த பிள்ளைத்தமிழ் கொண்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் ரெண்டு வகையாக இது பிரிப்பாங்க. அடுத்து குமரகுருபரருடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு. இவர் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். ஸோ கேட்பாங்க, குமரகுருபரர் எந்தெந்த மொழிகளில் புலமை மிக்கவர்? தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை இந்த நூல்களையும் அவர் இயற்றியிருக்காரு. திரும்பவும் ஒரு தடவை சொல்கிறேன், நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம். இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் குமரகுருபரர் வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் இயற்றியிருக்காரு. இது வந்து செங்கீரை பருவத்தில் இந்த பாடல் 8வது பாடலாக இடம்பெற்றிருக்கு. ஸோ இது வந்து 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இது 2 வகையாக பிரிக்கிறாங்க. ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் 2 வகையாக பிரிக்கிறாங்க. அடுத்தது வந்து பாட்டுடை தலைவனாக யாரை நியமிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தலைவர், இல்லைன்னா அரசர், இல்லைன்னா இறைவன். ஸோ இவர்களில் யாரையோ ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி அவங்கள குழந்தையாக பாவித்து பாடுறது தான் இது. மொத்தம் 100 பாடல்களை கொண்டிருக்கும். ஒவ்வொரு 10 பருவங்களாக பிரித்து ஒவ்வொரு பருவத்திற்கும் 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்களை இது கொண்டிருக்கும். அடுத்து குமரகுருபரருடைய காலம் வந்து 17ஆம் நூற்றாண்டு. இவர் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். இவர் இயற்றிய நூல்கள் வந்து கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வல்லிமாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணிக்கோவை முதலான நூல்களை இவர் இயற்றியிருக்கார். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். கோபாலபுரத்து மக்கள் புதினத்தை இயற்றியவர் வந்து கி. ராஜநாராயணன். ஓகேங்களா? கோபாலத்துப்புறத்து மக்கள் புதினம் எழுதியவர் வந்து கி. ராஜநாராயணன். இவருடைய சொந்த ஊர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இடைசெவல். இவருடைய சொந்த ஊர் என்னதுங்க? இடைசெவல். அங்கே வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கையை கற்பனையாக புகுத்தி இந்த நூலை வந்து இயற்றியிருக்கார். ஓகேங்களா? இந்த புதினத்தில் தான் ஒரு பகுதியை இங்கு பாடமாக 10th பாடமாக எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கோபலத்துப்புறத்து மக்கள் அந்த நூலுக்காக அவர் வந்து 1991 சாகித்ய அகாதமி விருதை வந்து பெற்றிருக்கார். ஓகேங்களா? எதுக்காக? இந்த கோபாலபுரத்து மக்கள் புதினத்திற்காக 1991 சாகித்ய அகாதமி விருதை கி. ராஜநாராயணன் பெற்றிருக்காரு. ஓகேங்களா? இதே மாதிரி நான் 2 கொஸ்டின் கேட்குறேன். இதற்கு ஆன்சர் தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து சேரமான் காதலி இந்த நூலுக்காக யார் வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கினாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கொஸ்டின், வானம் வசப்படும் இந்த புதினத்திற்காக யார் வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கினாங்க, எந்த ஆண்டு வாங்கினாங்க? ஸோ இந்த 2 வினாக்களுக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இவர் வந்து கரிசல் இலக்கியத்தை பற்றி அதிகமாக எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இவர் எழுதுறதுக்கு முன்னாடியே கு. அழகிரிசாமி அப்படின்ற ஒரு அவர் வந்து கரிசல் மன்னனுடைய படைப்பாளியை பற்றி அவர் எழுதியிருக்கார். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதில் வேறு எதுவும் அவரை பற்றி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.
கரிசல் வட்டார சொல் அகராதி அப்படின்றத உருவாக்கியிருக்கார் கி. ராஜநாராயணன். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வட்டார புனைக்கதை மரபு வந்து கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. இவர் தொடங்கிய வட்டார புனைக்கதை மரபு இது வந்து கடைசியாக என்ன சொல்கிறாங்க, கரிசல் இலக்கியமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அவ்வளோதாங்க. ஸோ இந்த இயல் 3ல் இந்த 3 ஆசிரியர்கள் தான் இருக்காங்க. ஸோ இதை பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம அடுத்த இயல்களை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.